அன்புள்ள Marabu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது நாடி சுத்தி பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு மூச்சு பயிற்சி பற்றி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போன்ற பல வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து தடை இல்லாமல் கிடச்சிட்ருக்கோம். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கண்டினியூவாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. இப்போது நம்ம பிராணாயாமம், நாடி சுத்தி பிராணாயாமம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதனால் அதை கற்றுக்கிறதுக்கு பெரிய குரு வேணும். அதனால் அதை நம்ம இப்போ இந்த வயசில் கற்றுக்கூடாது, வயசான காலத்தில் கற்றுக்கிற விஷயம். அப்புறம் அது பெரிய ஞானிகள், குருக்கள் அது மாதிரி உள்ளவங்க தான் கற்றுக்குவாங்க, கற்றுக் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் நாடி சுத்தி பிராணாயாமன்றது ஒரு ஒரு மனிதனும் அவசியம் செய்ய வேண்டிய மிக மிக உயர்ந்த பயிற்சி. இதில் பலவிதமான யோகா, எக்ஸசைஸ், உடற்பயிற்சிகள், மனப்பயிற்சிகள், பெரிய கஷ்டமான பிராணாயாமங்கள், அதுலேயும் கிடைக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் இதில் கிடைக்கும். அதில் கிடைக்காத சில சக்திகளும் கிடைக்கும். அது அத்தனை பிராணாயாமங்களையும் இல்லாத ஒரு பெரிய ப்ளஸ் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற பிராணாயாமங்கள் செய்யும்போதும் யோகா செய்யும்போதும் உடம்பு தியானம் பண்ணும்போதெல்லாம் சூடாகும். ஆனால் நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணும்போது சூடாக இருக்கிற உடம்பு கூலிங் ஆகும், கூலிங்காக இருக்கிற உடம்பு சூடாகும். அதாவது சமநிலைப்படுத்தும். நாடி சுற்றி உடம்பை நாடியை சுத்தம் பண்ணி உடம்புல இருக்க அத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்ணும். உடம்புல இருக்க கழிவுகளால் தான் நமக்கு எல்லா பிரச்சனையும் வருது. நோய்கள்லேருந்து மன கஷ்டத்துலேருந்து எல்லாம் வர்றதுக்கு காரணம். அதெல்லாம் இதை சரி பண்ணி நம்ம உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கும். இந்த ஒரு பிராணாயாமத்தால், மூச்சு பயிற்சியால் உங்களுக்கு எண்ணிலடங்காத சக்திகளும் பலன்களும் கிடைக்கும். இப்போ நான் சொன்னது இல்லாமல் பல பலன்களையும் நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கும்போது உங்களால் அனுபவிக்க முடியும். இதை செய்கிறதுக்கு நமக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் அஞ்சு நிமிஷம் போதும். இதை தவறாமல் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆரம்பத்தில் இது கொஞ்சம் நேரமாக ஒரு நிமிஷம் செஞ்சு, ரெண்டு நிமிஷம் செஞ்சு, அடுத்த அது அதிகமாக கடைசி பட்சம் அஞ்சு நிமிஷம் செஞ்சிங்கனாலே இது போதும். இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன், அதுபடி செஞ்சிங்கன்னா நான் பலன்கள் அதிகமாக நம்ம பெற முடியும். இதுக்கு வந்து நம்ம சாதாரணமாக சுகாசனம் போட்டு உட்காந்துக்கலாம். நார்மலாக நம்ம சமணக்கால் போட்டு உட்காரோன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி உட்காந்துக்கிட்டு இடது கையை சின்முத்திரைன்னு சொல்கிற இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஆள்காட்டு விரலையும் கட்டை விரலையும் வச்சு இடத்தொடை மேலே வச்சு வலது கையை கட்டை விரலுக்கு அடுத்து இருக்கிற ஆள் ஆள்காட்டி விரலையும் பெரிய விரலையும் மடித்து மோதிர விரல் சுண்டல் நீட்டிக்கிட்டு கட்டை விரலை நீட்டிக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கணும். இது பேர் நாசிகா முத்திரைன்னு சொல்கிறது. இந்த நாசிகா முத்திரை வந்து மூக்கு வலது மூக்கு இடது பக்கத்தையும் நம்ம மாற்றி மாற்றி அமுக்கி ஓப்பன் பண்ணுறதுக்காக உள்ளது. இடையில இருக்கிறது வந்து நமக்கு மூக்கு இடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த விரலை மடிக்கிறோம். இது ரொம்ப சுலபமாக இருக்குது. இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இதுபடி செய்யும்போது முதல்ல நம்ம உள்ளே இருக்கிற மூச்சுகள் அத்தனையும் ரெண்டு மூக்கு வழியாகவும் வெளியிடணும்.
அப்புறம் இப்போ நீங்கள் செய்ய வேணாம், கவனிச்சுக்கோங்க, திருப்பி செய்யலாம். அப்புறம் வலது பக்கத்தை அடைச்சிக்கிட்டு இடது பக்கம் வழியாக உள்ளே இழுக்கணும். இப்போ இழுத்த பக்கத்தை க்ளோஸ் பண்ணி எதிர்பக்கத்தில் வெளியிடணும். எந்த பக்கம் வெளியிட்டோமோ அதே பக்கமே உள்ளே இழுக்கணும். இழுத்த பக்கத்தை க்ளோஸ் பண்ணணும். சுருக்கமான விஷயம் என்னென்னா, உள்ளார வாங்கின பக்கத்தை க்ளோஸ் பண்ணிடணும், வெளியில் விட்ட பக்கத்தை திருப்பி இழுத்துடணும். அதாவது வெளியில் அனுப்புனதை திருப்பி வாங்கிக்கணும், வெளியில் அனுப்புற சக்தியை திருப்பி எடுத்துக்கணும், உள்ளே இருக்க சக்தியை வெளியில் விடணும் ஆப்போசிட் சைடில். இதான் கணக்கு. உள்ளே போன உடனே மூடிட்டு ஆப்போசிட் வழியே வெளியில் விடணும். இதுதான் கணக்கு. ஒரு தடவை பார்த்துங்க. இப்படி தான். இதில் என்ன சில சூட்சமங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வெளியிடுற மூச்சு கம்மியாகவும் உள்ளே இருக்கிற மூச்சு அதிகமாகவும் இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, வெளியிடுற நேரத்தை அதிகமாக வச்சுக்கணும். சுருக்கமாக சொல்கிறேன், எட்டு கவுண்டிங் மனசில் எண்ற வரைக்கும் உள்ளே இழுத்து பதினாறு கவுண்டிங் உள்ளே இருக்கு இழு எண்ற வரைக்கும் வெளியிடணும். அப்போ அதிகமாக போகும்னு நினைப்போம், அப்படி கிடையாது. உள்ளே இழுக்கும்போது இந்த எட்டு செகண்டில் அதிகமான அளவு உள்ளே இழுத்துக்கிட்டு பதினாறு செகண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வெளியில் விடணும். இதுதான் கணக்கு. அதிகமாக உள்ளே இழுத்து குறைச்சி வெளியில் விடணும். வெளியில் பார்க்கும்போது கொஞ்சம் எட்டு எண்ணிக்கையில் உள்ளே இழுத்து பதினாறு எண்ணிக்கையில் வெளில விடணும். அப்போ வந்து நம்ம ஒரு லிட்டர் இழுத்து ரெண்டு லிட்டர் விழுறது கணக்கு கிடையாது. ஒரு லிட்டரு இழுத்து அதை ஒரு லிட்டரையே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் விடணும். இதுதான் கணக்கு. இது புரியுது புரியல இதுனால எனக்கு நீங்கள் திருப்பி நம்ம கமெண்ட்லேயோ அல்லது எனக்கு கால் பண்ணியோ நீங்கள் கேளுங்க. இதுக்கு இன்னும் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இது நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிளியர் சொல்லியிருக்கேன். இதில் இன்னொரு சுச்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது எப்படி செஞ்சால் இன்னும் முழுமையான பலன் கிடைக்கும். அது வந்து நம்ம ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வலது நாசி வழியாக மூக்கை உள்ளே இழுத்து, மூச்சை உள்ளே இழுத்து இடது பக்கம் வழியாக விட்டு இது மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சுட்டு முடிக்கும்போது திருப்பியும் வலது நாசி வழியாக வெளியில் விட்டு முடிக்கணும். திங்கட்கிழமை அதே மாதிரி இடது நாசி வழியாக உள்ளே இழுத்து எல்லாம் முடித்து இடது வெளில விட்டு அதோடு முடிக்கணும். இதே மாதிரி ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், பௌர்ணமி, வியாழன், வெள்ளி, சனி. திருப்பி ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், பௌர்ணமி வியாழன் இந்த பக்கம், அமாவாசை வியாழன் இந்த பக்கம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மீதி எந்த குழப்பமும் இல்லை. அமாவாசைக்கு அப்புறம் வர்ற வியாழக்கிழமை இடது நாசிலையும், பௌர்ணமிக்கு அப்புறம் வர்ற வியாழக்கிழமை வலது நாசி வழியாகவும் இழுத்து வெளியிட விடணும். வியாழனுக்கு அப்புறம் வெள்ளி சனி அதே மாதிரி செஞ்சுக்கிட்டால் போதும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை குறித்து வச்சுக்கோங்க. இதுபடி செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம எப்பயும் செய்ய வேண்டிய யோகா செய்யலாம், செய் செய்யலைனாலும் செய்யுங்க, இல்லை நார்மல் ஒர்க்கை நீங்கள் பார்க்கணும்னாலும் பார்க்கலாம். இதுக்கு அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இதுக்கு நிச்சயமாக நேரம் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. நல்ல பலன் கிடைக்கும். இது அவசியமாக செய்யுங்க. என்னுடைய பலன்கள் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு திருப்பி கால் பண்ணி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.